ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இன்றைக்கி முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம் பூ பூத்திருக்கு. 4-5 வருஷம் ஆயிடுச்சு வச்சு, பூக்கவே பூக்கலை, இலை மட்டும்தான் இருந்துச்சு. எப்பயாச்சும் சின்ன மொட்டு வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதிர்ந்து போயிடும். இது ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணப்போ காம்பவுண்டுக்கு பின்னாடி வச்சுட்டு இருந்தோம், வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு நான் 3 டேஸ் பிஃபோர் தான் பார்த்தேன், அழகாக மொட்டு விட்டு இருந்துச்சு. இந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்கு. இன்றைக்கி நைட்டு 8 to 9 இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா பூ பூத்திருக்கு. பசங்க வந்துட்டு நாளைக்கு தான் பூக்குமா அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா திடீர்னு பையன் வெளியே வந்து பார்த்தான், பூ வந்துட்டு பூத்துருக்கு. அந்த வாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த பிரம்ம கமலம் பூ பூக்கிறது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா முதல் முதல்ல ஒரே ஒரு பூ வந்துட்டு வீட்டில் பூத்துருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெறும் இலை மட்டும்தான் இருக்குது. அதிலிருந்து பார்த்திங்கன்னா மொட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த மாதிரி அழகாக பூத்துருக்கு. இதனுடைய வாசம் பார்த்திங்கன்னா வெளியே போகணுன்னா அந்த அளவுக்கு மணமாக இருக்குது. இன்றைக்கி இந்த பூவில் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த பிரம்மனே தெரிஞ்ச மாதிரி ஒரு குஷியாக இருந்துச்சு. அழகான வெள்ளை கலரில் சூப்பராக பூத்துருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் இது வந்துட்டு இந்த அளவுக்கு கிட்ட பார்க்குறது. நிறைய வீட்டுங்களில் பார்த்திங்கன்னா இருக்கும், வெளியிலேருந்து தூரமாக பார்த்துருப்பேன். இன்றைக்கி வீட்டில் பூ பூத்துருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, ஒரு லைக் அண்ட் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. இந்த அதிசயமான பூ பூத்துருக்கிறது உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பிரம்மனுடைய ஸ்வரூபமே இந்த பிரம்ம கமலம் பூ தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பூக்கும் இந்த பூ. இதை வந்துட்டு உங்கள் கூட சந்தோஷமாக ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த பூ பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதோட இந்த பிரம்மனுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.